Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கவியரசன், வணக்கம்.
இப்ப அமித்ஷா அவர்கள் வந்து 5 கட்டத்திலேயே நாங்க வந்து 310 இடங்களை வந்து பிடிச்சிட்டோம், உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அவரு சொல்றாரு இந்தியா கூட்டணி தான் லீடிங்ல இருக்கு 5 கட்டம் முடிஞ்ச உடனே அப்படின்னு சொல்லி. இதுல நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, பிரதமர் ஆகட்டும் அல்லது உள்துறை அமைச்சர் ஆகட்டும் இல்ல மிச்சம் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களாகட்டும் கூட்டணி கட்சி தலைவர்களாகட்டும் அவங்க எல்லாரும் சொன்னது இந்தியா கூட்டணியே ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நிலைமையில கார்கே வந்து நாங்க தான் ஆட்சி எப்படி போன்னு பேசுறதை எப்படி பாக்குறது, உங்களுடைய ரெண்டு பேருடைய பேச்சுமே எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டு அது பல பேர் பல கணக்கு கொடுக்குறாங்க. கேஜ்ரிவால் சொல்றாரு, சிறையிலேருந்து வந்த பிறகு அந்த இன்ட்ரீம் பெயில்ல வந்தார் பாருங்க அரவிந்த் கெஜ்ரிவால், என்ன சொன்னாரு? பிஜேபிக்கு 240க்கு மேல தாண்டாது, 250. அப்ப 250 வரும்னு ஒத்திக்கிட்டாரு கேஜ்ரிவால். rahul gandhi சொல்றாரு 150 தாண்டாது, பிரியங்கா காந்தி சொல்றாங்க 180 தாண்டாது, நம்ம இவர் கர்கே சொல்றாரு 200 தாண்டாது. ஃபிகர் கூட ஒன்னா இல்லை அவங்களுக்குள்ளேயே. அதாவது என்னங்க, தங்க பாருங்க, கிரவுண்ட்ல இருக்கிற கேப்ஸ் பெருசா இருக்குது எதிர்கட்சிகளுக்கு. இந்த கேப்பை வாக்கு மூலமா நம்ம மாத்திடுவோம், கொஞ்சம் மூட மாத்திடுவோம். அண்ட் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, சில பேர் வந்து ஹார்ட் கோர் சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க வட இந்தியாவில், சில பேர் ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு இது வராது வராது சொன்ன ஓஹோ மோடி வரமாட்டாரோ. அதுல கேஜ்ரிவால் இதை குழப்பத்தை கலப்புறாரு, இது மோதிக்கா ஓட்டு இல்ல, இதை ஒரு வருஷத்துல ஒரு 75 வருஷம் ஆயிடும், வயசாயிடும், அதுக்கப்புறம் அமித்ஷா தான் வருவாரு. அந்த மாதிரி எங்க பிஜேபியில ரூல் எழுதி வைக்கல 75 வருஷம். அதுக்குதான் ராஜ்நாத் சொல்லிட்டார் ஒரு பேட்டியில, 2029 பிரதமர் அவர் தான். ஸோ இதை பாருங்க, இது வந்து என்ன சொல்றது, சைக்காலஜிக்கல் வார். அதாவது இந்த மாதிரி சொல்லி சொல்லி
கெஜ்ரிவால் தொடர்ந்து பேசுறதுல ஏதாவது ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யாரோட
கெஜ்ரிவால் இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஹிடன் ஒன்றும் இல்லைங்க, நல்லா வெளிப்படையா தெரியுது. அவர் கட்சியை ஒரு குழப்பத்தில் இருக்குது. இவர் நல்லா மாட்டிக்கிட்டாரு அந்த சாராய பாலிசி கேஸ்ல, ஊழல்ல. அது தவிர்த்து வெளியில இருந்து காலிஸ்தானிக்காரங்கள்ட்ட எல்லாம் பணம் வந்ததுன்னா அது இன்னொரு கேஸ், என்ஐஏ இன்வெஸ்டிகேட் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தவிர்த்து அமித்ஷா சொல்ற மாதிரி 7 கேசஸ் இருக்கு கேஜ்ரிவால் மேட்டர்ல. இதுல ஒன்னு ஒன்னா ஆரம்பிச்சிருச்சு வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாசம் 2025 டெல்லி சட்டசபை தேர்தல் வருது. 1ஆம் தேதி இவருக்கு ஜெயிலுக்குள்ள போனோம். இப்ப கடந்த 2-3 நாளா டெல்லியில பிரச்சாரம் செய்துட்டு இருக்காரு. என்ன பிரச்சாரம் பண்றாரு தெரியுமோ? இதுதான் சொல்றாரு, நீங்க எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் திருப்பி ஜெயிலுக்குள்ள போக வேண்டாம், நீங்க போடலைன்னா என்ன சிறையில வச்சிருவாங்க. அதை தவிர்த்து தன் மனைவி தான் தனக்கு பிறகு அதையும் ஒரு கிளியர் ஒரு மெசேஜ் கொடுத்துட்டார் கட்சிக்கு, தன் கட்சிக்கு. அப்ப பெரிய மற்ற தலைவர்கள்லாம் ஒன்னும் யோசிக்க முடியாது. இவர் சிறையில போய் முதல்ல சொல்றார் ராஜினாமா பண்ண மாட்டேங்கிறார். கேட்டா ஜனநாயகமே ஜெயிலுக்குள்ள போயிட்டு, அதனால நான் அதை காமிக்க பாக்குறேன், ஜெயிலுக்குள்ள இருந்து கூட முதல்வர் செயல்பட முடியும். இதே கேஜ்ரிவால் காங்கிரஸுக்கு எதிர்த்து ஊழல் ஒழிப்பு போராட்டம் நடத்தும் பொழுது என்னெல்லாம் சொன்னாரு? ஏன் மந்திரி பதவியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஏன் ராஜினாமா செய்யல, இவர் மாட்டேங்கிறாரு. இதை வச்சுட்டு அவங்க கட்சிக்குள்ள குழப்பங்க. அதை தவிர்த்து சுவாதி மாலிவால் சம்பவம், இவரோட நெருங்கிய பழகின ஒரு ஆம் ஆத்மி பார்ட்டி தலைவர், இவரோட என்ஜிஓ டயத்துல 20 வருஷமா பழக்கம் ரெண்டு பேருக்கும், அவ்வளவு கிட்டக்க ரெண்டு பேரும். ஆனா இன்னைக்கு பாருங்க, இவரை பிஜேபி ஏஜென்ட் சொல்லிட்டாரு. தன் வீட்டிலேயே தன் பிஏ மூலமாவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி இவரால் ஒண்ணும் பேச முடியல. அவங்கள பிஜேபி ஏஜென்ட் சொல்றாங்க, அவங்களே ஷாக்ட். சுவாதி மாலிவால் ராஜ்யசபா உறுப்பினர் இப்பதான் ஜனவரியில் ஆனாங்க, இவங்க தான் பண்ணாங்க. இப்ப என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல பிஜேபி ஏஜென்ட், அதாவது கண்டதெல்லாம் பேய் மாதிரி இவர் இப்போ அந்த மாதிரி பேசுறாரு. ஏன்னா அவ்வளவு டவுன் ஆயிட்டார் கேஜ்ரிவால். இப்ப பாருங்க, அலையன்ஸ் பண்ணாரு டெல்லிக்கு. 7 தொகுதி இருக்குதுங்க லோக்சபா தொகுதி டெல்லியில, 4 ஆம் ஆத்மி பார்ட்டி, 3 காங்கிரஸ். ஆனா அது என்னாச்சு, அந்த அலையன்ஸ் ஜெல்ல மாட்டேங்குது. இப்ப தனியா rahul gandhi பேச்சு நடத்தினாரு, இது இன்னைக்கு முடிஞ்சிடும் பிரச்சாரம், இன்னைக்கு முடிய போகுது. இதுவரை ஒரு ஜாயிண்ட் ராலி நடக்கல கேஜ்ரிவால் rahul gandhi டெல்லியில. ஏன்னா டவுன்ல பாருங்க, கேடர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க காங்கிரஸ் கேடர்ஸ். அதனால தானே டெல்லியோட காங்கிரஸ் தலைவர் அரவிந்த் சிங் லவ்லி கட்சியை விட்டு போயிட்டார் திரும்பி பிஜேபி. முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாரு, பிஜேபிக்கு போனாரு, பிஜேபியில திருப்பி வந்தாரு, இப்ப திருப்பி போயிட்டார். எப்ப நம்ம சொந்தமா நம்ம போட்டியிடணுமா பிஜேபிக்கு எதிர்த்து, இங்க என்னன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியோட இவர் கை குலுக்கிட்டார். அது rahul gandhi எடுத்த முடிவு, கட்சிக்குள்ள அந்த மாதிரி முடிவு இல்லை. நம்ம இதான் நேரம், நம்மளை கீழே இறக்கிட்டு மேல வந்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ் பல கனாபனான்னு பேசிட்டு வந்தவர், நமக்கு கெட்ட பேர் கொடுத்தவர், நம்ம எதுக்கு விடணும்னு சொல்லி காங்கிரஸ் கேடருக்குள்ள ஒரு கோபம் இருக்குதுங்க. அதனால பல தொகுதிகளில் இந்த அலையன்ஸ் வேலை செய்யாத மாதிரி இருக்குது.
சார், கெஜ்ரிவால் இன்னொன்னு சொல்றாரு, என்ன டார்கெட் பண்றாங்க, ஆம் ஆத்மியை டார்கெட் பண்றாங்க, நாங்க தப்பே பண்ணலன்னு டிஃபெண்ட் பண்றாரு.
பட் பண்றாரு அதை தவிர்த்து. ஆனா இது மாதிரி வந்திருக்குது. மணிஷ் சிசோடியாக்கு இன்னும் ஹைகோர்ட் பெயில் கொடுக்க மாட்டேங்குது, சுப்ரீம் கோர்ட்டு மறுத்துருச்சு. டெல்லி ஹைகோர்ட் கூட அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டர்ல எவிடன்ஸ் இருக்கு, அதை சொன்னப்புறம் அந்த கேஸை முடியுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்தாரு. சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸுக்குள்ள போல. இவர் பெருந்தலைவர், ஆம் ஆத்மி தலைவர்னு முதல் முறையாக சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு வழங்கிட்டு, அதாவது தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி தலைவர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் சிறையில் அடைப்பட்டு இருந்தாலும் அவர்களை வெளிவிட வேண்டும் பிரச்சாரத்துக்கு. இது சுப்ரீம் கோர்ட் புதுசா கொடுத்த ஒரு தீர்ப்பு, ஒரு ஸ்பெஷல் கேஸ் மாதிரி. இந்த மாதிரி முன்ன எந்த கேஸுக்கும் கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஐயா மனோஜ் சிசோடியா கொடுக்க மாட்டேங்கிறது ஹைகோர்ட்டு. அதே ஹைகோர்ட் என்ன சொல்லித்து, டெல்லி ஹைகோர்ட் மணி ட்ரேல் இருக்குது 300 கோடி மேல. கவிதா, நம்ம தெலங்கானா முன்னாள் முதல்வர் கேசிஆரோட மகள் கவிதா, இப்ப கவிதாவும் உள்ளதா இருக்காங்க, அவங்களுக்கு பெயில் கிடைக்கிறது இதுவா இருக்கு. அதுல இவர் வகையா மாட்டிட்டார். இதை தவிர்த்து அந்த பன்னுன்னு இருக்கார் பாருங்க, காலிஸ்தான் லீடர் அமெரிக்கால, அவர் வீடியோ போட்டு சொல்றாரு நான் 150 கோடி அனுப்பிச்சேங்கிறார். அதாவது $16 மில்லியன்.
எதுக்கு அனுப்பிச்சேன்? தேவேந்திர சிங் புல்லர்னு ஒரு காலிஸ்தானி தலைவர் சிறையில் அடைத்து கிடக்கிறாரு டெல்லியில திஹார் ஜெயில. அவருக்கு சிறை தண்டனை வழங்க, முதல்ல மரண தண்டனை, அப்புறம் சிறை தண்டனை. எதற்கு? 1993 யூத் காங்கிரஸ் ஆபீஸ் வாசல்ல ஒரு குண்டு வெடிப்பு சம்பவத்துல அவரை பிடிச்சாங்க. அந்த சம்பவத்துல 9 பேர் உயிரிழந்தார்கள். அதில் அப்போ யூத் காங்கிரஸ் தலைவராக இருந்த மனோஜ் பிட்டாங்கிறவருக்கு கால் போயிடுச்சு அந்த குண்டு வெடிப்புல. அதுல இவர் கன்விக்ட் ஆனாரு. அப்புறம் டெத் சென்டென்ஸ்ல இருந்து லைஃப் சென்டென்ஸை கோர்ட் மாத்திச்சு. இப்ப அவரை விடுவிக்கணும். அவர் காலிஸ்தான் இந்த காலிஸ்தானுக்கு போராடுகிறவங்க அவர் பெரிய ஹீரோ, அவரை வெளியில விடுங்க. அதுக்கு இவர் லெட்டர் எழுதினாரு. அவர் 25 வருஷம் இருந்துட்டாரு, இனிமே விட்டுடலாம். ஸோ அந்த குற்றச்சாட்டு வருது. அது என்ஐஏ இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியே பண்றாங்க. இவர் வேற ஒன்றும் இல்லைங்க கவியரசர், என்னன்னா இவர் அவசரப்பட்டார். ஒரு கட்சிங்கிறத நார்மலா குரோ பண்ணும். இவர் என்ன நினைச்சாரு, கிடுகிடுன்னு பண்ணி நம்ம பிஜேபிக்கு எதிர்த்து வரணும், பிரதமர் சப்பனம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல நினைச்சாரு ஏதாவது ஒரு முழு ஃபுல் பிளெஜ்டு மாநிலத்துக்கு முதல்வர் ஆனான்னு பார்த்தாரு. அப்புறம் ஆசை வளர வளர என்ன சொல்லுது, ஏதாவது பணம் வேணும், பணம் இருந்தா தேர்தல் இது பண்ணலாம், பஞ்சாபுக்கு கோவாக்கு அப்படின்னு கிளம்பி இதுல என்ன ஆச்சு, தவறு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த தவறுல தான் மாட்டிட்டு கிடக்குறாரு. அந்த கட்சியை பாருங்க, கட்சியில அவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் இந்த அடிக்கிற சம்பவம் இருக்கு பாருங்க, வீட்டிலே அடிக்கிறது இது முதல் முறை இல்லைங்க. 2018 தலைமை செயலாளர், டெல்லியோட தலைமை செயலாளர் அஞ்சு பிரகாஷ்ங்கிறவரு ராத்திரி 12 மணிக்கு மேல கேஜ்ரிவால் முதல்வராக இருந்து கூப்பிட்டு ஏன் இதெல்லாம் கிளியர் பண்ண மாட்டேங்கிற சொல்லி தர எம்எல்ஏஸ் வச்சு அடிச்சாரு. அப்ப மணிஷ் சிசோடியாவும் இருந்தாரு. அந்த மேட்டர் கோர்ட்ல போய் 2 எம்எல்ஏ மேல தண்டனை விதிக்கப்பட்டது. அண்ட் அஞ்சு பிரகாஷ் சொல்லிட்டே இருந்தாரு, இந்த டெல்லியோட அப்போ தலைமை செயலாளர் என்ன சொன்னாரு, இவங்க சொல்லிதான் அவங்க அடிச்சாங்க, கேஜ்ரிவாலும் சிசோடியா நான் அடின்னு சொன்னாங்க, நான் என்னை கூப்பிட்ட போது அஜெண்டா இல்லாம இருந்துச்சு, நான் ஒன்னும் ஃபைல்லாம் எடுத்துட்டு போல, என்னை வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு என்ன அடிச்சாங்க. ஒரு தலைமை செயலாளர் முதல்வர் வீட்டுல அடி வாங்குறாருன்னா இது என்ன நாகரிகங்க, இது என்ன அரசியலுங்க, இதான் ஊழல் ஒழிப்புன்னு சொல்லி வந்த அரசியல் கட்சியா? பல கேள்விகள் வருதுங்க. ஏதோ மாற்றத்தை கொண்டு வர போறேன், ஒரு பெரிய ரெவல்யூஷன் வரப்போறதுன்னு பார்த்தான்னா இதாயிடுச்சு. இவர் என்ன நினைக்கிறாரு, ஏழை மக்களுக்கு கொடுத்த எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயா கொடுத்தாரு, தண்ணி கொடுத்தாரு, ஆனால் டெல்லி மக்கள் இவர் மேல அனுதாபம் படுவாருன்னு. சிம்பத்திங்கிறது பாருங்க இக்காலத்துல எந்த அரசியல்வாதிகளுக்கு கிடையாதுங்க. காரணம் என்னன்னா அவங்க ஊழல் செஞ்சு மாட்டிட்டாங்கன்னா யாருக்கும் சிம்பத்தி இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுது, நமக்கு ஏதாவது 5-10 கொடுத்துட்டு அவங்க கோடி கோடியா அடிக்கிறாங்க, அவங்க குடும்பங்கள்லாம் எப்படி வாழறாங்க, எவ்வளவு சொகுசு காரு, எவ்வளவு பெரிய பங்களா, எப்படியெல்லாம் செலவழிக்கிறாங்க, நினைச்சா ஊட்டி கொடைக்கானல் சிங்கப்பூர் அங்கங்க சுத்துறாங்க, இதுக்கு காசு எங்கேருந்து வருது ஏழை மக்கள் கேட்கறாங்க. அதேதான் டெல்லியில கேட்கறாங்க. போக போக பாத்தீங்கன்னா அவர் அரசியல் வந்து ஏதோ சொல்லி ஆரம்பிச்சு எங்கேயோ ஒரு இடத்துல முடிய போகுது. அப்படிதான் ஆம் ஆத்மி பார்ட்டி தலைவர்களை பேசிக்கிறாங்க.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
வணக்கம்.